அடியேன் குருவே நாதியின் கருணை.
அடியாய் வினைகளை அகற்றுவதினமே.
அடியேன் வினைகளை அகற்றுவதினமே.
விரிசடையுடைய விமலனி தன் மகனே.
விரிசடையுடைய விமலனி தன் மகனே.
வேலன் சகோதரன் முந்தன் தருவாய்.
வேலன் சகோதரம் முன்னம் தருவாய்.
வித்தைக்கும் வித்தையாய் முளைத்திடும் பொருளே.
வித்தைக்கும் வித்தையாய் முளைத்திடும் பொருளே.
மூசிக வாகனம் முந்தன் தருவாய்.
மூசிக வாகனம் முன்னும் தருவார்.
வந்தனா, வந்தன, வந்த மிக சந்தனம்.
வந்தனா, வந்தன, வந்தன் மீத சந்தனம்.
வந்த பெரியோருக்கு அடிபணிந்த சந்தனம்.
வந்த பெரியோர்களுக்கு அடிபணிந்த சந்தனம்.
கற்றதந்த தாயாருக்கும் பிரியமுள்ள நேசருக்கும்.
பெற்றதந்த தாயாருக்கும் பிரியமுள்ள நேசருக்கும்.
கற்றுணர்ந்த பெரியோருக்கும் காணத்தக்கவையோருக்கும்.
கற்றுணர்ந்த பெரியோர்களுக்கும் காணத்தக்கவையோருக்கும்.
உயரங்கள் கூடிய உண்மைகளை வந்தனம்.
உயரங்கள் கூடிய உண்மறிந்த சந்தனம்.
எல்லாருங்க மலை ஆதரிப்பாருங்களை.
எல்லாருங்க மலை ஆதரிப்பாருங்களை.
வல்லனி மாநகர வந்தருவாள் சங்கரா.
வல்லனி மாநகர வந்தருக சங்கரா.
வாணி சரஸ்வதியே வந்தருவாள் ஈஸ்வரி.
வாணி சரஸ்வதிய வந்தனமார் ஈஸ்வரி.
கன்னிகளை ஆதரி நம்பினேன் தெய்வரே.
கன்னிகளை ஆதரி நம்பினே தெய்வரே.
தாய சரஸ்வதிய சண்முகான தேவியே.
தாய சரஸ்வதிய தன்மையான தேவியே.
தாய சரஸ்வதிய சண்முகான தேவியே.
தாய சரஸ்வதிய தன்மையான தேவியே.
நம்பினே நட்டத்தை நல்குவாயம்மணி.
நம்பினே நாட்டத்தை நல்குறை.
கோபுரம் தருவாய்.
கும்பிட்டேன் முந்தனை கோபுரம் தருவாய்.
அதிமுகவனே நித்தம் பணிந்தேனே.
அதிமுகவனே நித்தம் பணிந்தனே.
ஆதரித்தரங்களனி அடங்குறும் பலனே.
ஆதரித்தரங்களனி அடுங்குரு வளனே.
எங்கே நான் கண்டு தேடுவேன்?
எங்கே நான் கண்டு தேடுவேன்?
என் மகனே லோகித தயாரித்து முத்தங்களாடினேன்.
ஐயா, என் மகனே லோகித எடுத்துங்க முத்தமாடினேன்.
எங்கே நான் கண்டு தேடி பங்கம் பருவனாடி.
எங்கே நான் கண்டு தேடி பங்கோ பருவனடி.
எங்கே நான் கண்டு தேடி பங்கம் பருவனாடி.
எங்கே நான் கண்டு தேடி பங்கோ பருவனடி.
அங்கா உருகுதடி யாரங்க தண்ணி வர.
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 காடோ மேடோ அடி தன்ன புரட்டுது.
காடோ மேடோ அடி தின்ன புரட்டுது.
கடிவாயரும்புகள் தேகத்தை மெய்யுது.
கடிவாயரும்புகள் தேகத்தை மெய்யுது.
ஆலோங்கையிலோ அரசோ புருஷோ.
ஆலோங்கையிலோர் அரசோ புருஷோ.
அத்தி மாறே நெல்லேர் பண்ணீர்.
அத்தே மாறே நெல்லேர் பன்னீர்.
கனகத்தினால் மலங்கி கங்குரையா உன்னதடி.
கனகத்தினால் மலைந்த கலங்குரையார் உன்னதடி.
மாமர வேல சிங்கம் மயவர வண்டி புலி.
மாமர வேல சிங்கம் மாயவாரி பன்றி புலி.